Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் என்ன சொல்லலான்னு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நான் நினைக்கிறேன் இது ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் பேசியிருக்கிறேன். நான் வந்து ரொம்ப நாளாகவே சாரி ஓரம் தைக்காமல் மூணு சாரி வாங்கி வச்சுருந்தேன். அதுக்கு எப்போ டைம் கிடைக்குதுன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி தான் டைம் கிடச்சிச்சு. சரி, சாரி ஓரத்தை தச்சிடலாம் அப்படின்ட்டு ஸ்கூல் லீவில் வந்து கோவில்களுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால சாரி ஓரம் தச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்திருந்தேன். இது ஒரு சாரி, அது போக இன்னும் ரெண்டு சாரியும் இருக்குது. எப்பயுமே டெய்லரிங் பண்ணணும் அப்படின்னு சொன்னாலே டெய்லி வீட்டில் மிஷின் இருந்தால் கூட எனக்கு ஒரே போரிங்காக இருக்கும். ஆனால் மிஷின் இல்லாத நேரம் மிஷின் இல்லையே, மிஷினை குயிக்காக வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி மிஷின் வாங்கிட்டேன். ஆனால் மிஷின் வாங்கினதுக்கு பிறகு தையல் வேலை அப்படின்னாலே அந்த நேரம் தான் எனக்கு தூக்கம் வரும். தையல் தைக்கலாம் அப்படின்னு எடுத்தால் ஒரு தூக்கம் வந்துடும். சரி, பிறகு ஈவினிங் தைக்கலாம் அப்படின்னா ஏதாவது ஒரு வேலை வந்துடும். இப்படி நாள் கடத்திக்கிட்டே தான் இருப்பேன். ஒரு தையல் அதே சமயம் எதுவும் எங்கேயும் போகணும் அப்படின்னு அவசரம்னா முதல் நாள் வந்து குயிக்காக ஈஸியாக தச்சு முடிச்சிருவேன். அப்பயும் நான் நினைப்பேன், பிளான் பண்ணிவிட்டு ஒரு ஒன் வீக்குக்கு முதல்லே நம்ம தையல் வேலையை செஞ்சிடணும் அப்படின்னு. ஆனால் ஒரு நாளும் நான் அப்படி உட்காந்து செய்கிறதே இல்லை. ஆ நாளைக்கு செஞ்சிடலாம், மிஷின் தான் வீட்டில் இருக்கே, நாளைக்கு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போட்டுகிட்டே இருப்பேன். அதே சமயம் நம்ம வந்து இதே டெய்லர் கிட்ட கொடுத்து தைக்கிறதா இருந்தால் நம்ம வாங்கினதுமே ப்ளவுஸை கட் பண்ணி லைனிங்கை வாங்கி கொடுத்தா அவங்க தைச்சி தந்துடுவாங்க அப்படிங்கிறதுனால கொடுத்துருவோம். நம்ம வீட்டில் மிஷின் இருக்குது, நமக்கு தைக்க தெரியும் அப்படின்னா நம்ம ஒரு சோம்பேறியாக தான் இருப்போம். அதே சமயம் என்னை பொறுத்தவரையில் மற்றவங்க எப்படியோ தெரியாது, நான் வந்து கொஞ்சம் இந்த விஷயத்தில் ரொம்பவே சோம்பேறித்தனம் தான். சரி, காலையில் வந்து இப்போ வந்து ஸ்கூல் லீவு அப்படிங்கிறதுனால மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் செஞ்சுட்டு லஞ்சும் செஞ்சுட்டு ஈவினிங் டின்னர் அப்படி செய்யும் பொழுது வேலையும் கூட மாதிரி இருக்குது. இதே ஸ்கூலாக இருந்தால் மார்னிங் நைன்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடலாம். ஸோ நைன் டு த்ரீ வரைக்கும் நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம். ஸோ அதுக்கு பிறகு நம்ம கொஞ்சம் தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காரலாம். ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்கனாலே நமக்கு இந்த மாதிரி டைமே இல்லாத மாதிரி இருக்கும். சரி, மார்னிங் எழும்பி லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட்டை செஞ்சிருவோம் அப்படின்னு செஞ்சு சாப்பிடும் பொழுதே பத்து மணி ஆயிரும். அதுக்கு பிறகு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு லஞ்சை செய்வோன்னு செஞ்சு முடித்து சாப்பிடும் பொழுது ரெண்டு மணி ஆயிரும். ரெண்டு மணி ஆனோன்னு ஒரு ரெண்டரை மணி மாதிரி சும்மா லைட்டாக தூக்கம் வர மாதிரி இருக்கும். கொஞ்சம் படுத்தா அங்கனே ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிரும். இல்லாட்டி ரெண்டரை மணிக்கு படுத்தா மூணரை மணி ஒன் ஹவர் தூக்கத்திலேயே போயிடும். சரி, மூணரை மணி தானே அப்படின்னு சொன் கொஞ்சம் ஃபோன் எடுத்துகிட்டு உட்காந்தா நாலு நாலரை மணி ஆயிரும். அதுக்கு பிறகு வீடெல்லாம் ரெ க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு ஈவினிங் விளக்கு போட்டு ஈவினிங் உட்காந்தா அப்படியே கொஞ்சம் நேரத்தில் டின்னர் செய்ய வேண்டியிருக்கும். அப்படியே செஞ்சுட்டு சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் டிவியை பார்த்துட்டு படுக்கிற மாதிரியே தான் இருக்குது ஸ்கூல் லீவ் டைமில். சரி, இப்போ இந்த பிள்ளைங்க வீட்லேயும் சோம்பேறியாக இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம், நெக்ஸ்ட் வீக் மாதிரி திருநள்ளாறு, அது அதாவது நவக்கிரக கோயில்களுக்கு போயிட்டு வரலாம், அதுக்கிட்ட இருக்க ஒரு சில கோயில்களுக்கும் போயிட்டு வரலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் திருப்பதி, காளஹஸ்தி அந்த மாதிரி திருத்தணி அதுக்கும் பிளான் பண்ணியிருக்கோம். அப்போ நம்மளுக்கும் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்ததாக இருக்கும் அப்படின்னு. அதே சமயம் எப்பயுமே நம்ம டெய்லரிங் செய்யும் பொழுது நம்ம பிளான் பண்ணிக்கலாம். சரி, நம்ம வந்து இப்போ இது வாங்கிட்டு வந்தாச்சு, நம்மளே தச்சிடலாம் அப்படின்னு இருக்கிற நேரத்தில் சுறுசுறுப்பாக இப்போயே தச்சிடுவோம், உடனே கட் பண்ணி அப்போயே தச்சிட்டோம்னா நமக்கு சுறுசுறுப்பு இருக்கும். அதை விட்டுட்டு மடித்து மட்டும் உள்ளுக்கு வச்சோம்னா சரி இந்தா தைப்போம் தைப்போம் தைப்போன்னே நமக்கு தேவையான போகிறதுக்கு முதல் நாள் தான் எல்லாம் ரெடி பண்ணுவோம். அந்த அதில் அந்த சோம்பேறித்தனத்திலேருந்து நம்ம கொஞ்சம் வெளியில் வாரதுக்கு என்ன ஃப்ரெண்ட்ஸ் செய்யலாம்? எப்பயுமே நான் மிஷின் வீட்டில் இருக்கிறதுனால நான் எந்த ட்ரெஸ் ரெடி பண்ணுறதுனாலுமே ஒரு ஒன் மந்த்துக்கு முதல்ல மெட்டீரியலை வாங்கிட்டா கூட சரியாக ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி தான் அதை எடுத்து உட்காந்து தச்சு கம்ப்ளீட் பண்ணி நீட்டாக வந்துடும். கடைசி நேரத்தில் தைச்சாலும் அழகாக தச்சிடலாம். ஆனாலும் அதை உட்காந்து டிலே பண்ணிக்கிட்டு இருக்கிறது எனக்கே பிடிக்காம இருக்குது. ஸோ அதிலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த வேலையை அப்பப்போ செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நமக்கு இதனால் எவ்வளோ டைம் வேஸ்ட் ஆகுது. அந்த டைமை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண டைம் நமக்கு திருப்ப கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அவசர அவசரமாக செய்கிறத விட நிதானமாக அழகாக செய்யும் பொழுது இன்னுமே கொஞ்சம் அவுட்புட் வந்து நல்லா வரும் அப்படின்னு நானும் நினைக்கிறேன். அதனால் இந்த சோம்பேறித்தனத்துலேருந்து வெளியில் வரணுமே அப்படிங்கிறது தான் என்னோட முழு மூச்சாக இருக்குது. இந்த ஆனுவல் லீவ் தானே இப்போ நடக்குது. இந்த லீவ் முடிஞ்சதுக்கு பிறகு சரி பிள்ளைகளுக்கு புது கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. சின்னவ சிக்ஸ்த்து, பெரியவ டுவெல்த் அப்படிங்கிறனால பெரியவ கொஞ்சம் பிஸியாக ஆயிடுவா. ஸோ அதனால் அவங்கள ஸ்கூல் அனுப்புனதுக்கு பிறகு நம்ம கொஞ்சம் சுறுசுறுப்பாக ஆயிடணும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். லீவ் விட்டால் வாக்கிங்லேருந்து எல்லாமே கட் ஆயிரும். இல்லாட்டி ஸ்கூலாக இருந்தால் மார்னிங் ஸ்கூல் விட்டுட்டு வந்து வாக்கிங் போயிட்டு அதுக்கு பிறகு பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துகிட்டு எல்லா வேலையும் அழகாக போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ லீவு அப்படிங்கிறதுனால எல்லாமே கொஞ்சம் அப்படி அப்படியே நின்றுச்சு. ஸோ இதிலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு இந்த சாரீஸ் தான் நாங்கள் எடுத்து ஓரம் அடித்து வச்சுருக்கிறேன், கோயிலுக்கு கட்டலாம் அப்படின்னு. நான் அந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். எப்படியாவது இந்த சுறுசுறுப்பு த அதாவது சோம்பேறித்தனத்துலேருந்து வெளியே வரணும் அப்படிங்கிறது தான் முழு மூச்சாக நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். டெய்லரிங் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு அர்ப்பணிப்பான வேலை. அதுக்கு பிறகு அடுத்த நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரி பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் லீவு தானே, ஈவினிங் மாதிரி கொஞ்சம் பார்க்க கூட்டிகிட்டு போகலான்னு போயிட்டு போரூர் ச சரவணா ஸ்டோர்ஸ் போகிற வழியில் போரூரில் ஒரு ராமச்சந்திரா யூனிவர்சிட்டியோட அந்த மெடிக்கல் காலேஜ் சைடால், அந்த ஹாஸ்பிட்டல் சைடால் வந்து ஒரு பார்க் மாதிரி ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். ஸோ அதையும் பிள்ளைகளை கூட்டிகிட்டு போய் காட்டினோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கூட்டிகிட்டு போய் காட்டிட்டு ஈவினிங் அப்படியே வெளியில் டின்னர் எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சம் போகிறதுக்கு முன்னாடி கோயில் ஒன்றுக்கு போயிருந்தோம். போரூர் கோயிலுக்கு போயிருந்தோம். அந்த கோயிலுக்கும் அப்படியே போயிட்டு அந்த பார்க்குக்கும் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இனிமேல் இந்த சோம்பேறித்தனத்துலேருந்து வெளியே வந்துடணும்னு எவ்வளவோ ட்ரை பண்ணுறேன். ஆனால் கோயிலுக்கு போகணும் அப்படின்னா ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ரெடியாகி எல்லாம் செய்வேன். வெளியில் போகணும் அப்படின்னா ஆசையாக போகிறது தான். ஆனால் வீட்டில் அந்த டெய்லரிங் வேலை அது செய்கிறதுனா மட்டும் எனக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்குது. ஸோ அதுலேருந்து எப்படி ஃப்ரெண்ட்ஸ் வெளியில் வரலாம்? குக்கிங் வேலை கண்டிப்பாக செஞ்சே ஆகணுங்கிறதுனால செய்வேன். மற்றபடி இது மட்டும் எனக்கு ரொம்ப சோம்பேறியாக இருக்குது.
வீட்டில் இருக்க எல்லா வேலையும் செஞ்சிருவேன். அது மட்டும் இல்லாமல் கோயில் போகிறதுனா ரொம்பவே ஆசையாக வெளியில் போவேன், அதெல்லாம் பண்ணுவேன். ஆனால் அந்த டெய்லரிங் அப்படின்னாலே கொஞ்சம் போரிங்காக தான் இருக்குது. ஆனால் அது வந்து எப்படியுமே என்னோடய ட்ரெஸ் எல்லாம் நானே தான் தைக்கிறது, பிள்ளைகளுக்கும் தைக்கிறது. இந்த போரிங்லேருந்து வெளியில் வர்றதுக்கு என்ன செய்யலான்னு ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னைய நான் சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஐடியா கேட்குறேன். Thank you friends, please subscribe. Thank you.